அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 107, இரவச்சம். குறள் எண் 1067. இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன்மின் என்று. இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவின்மின் என்று. தம்மிடம் உள்ளதை மறைப்பவரிடம் சென்று யாசிக்க வேண்டாம் என்று இரப்பவர் எல்லாரையும் இரந்து வேண்டுகின்றேன். தம்மிடம் உள்ளதை மறைப்பவரிடம் சென்று யாசிக்க வேண்டாம் என்று இரப்பவர் எல்லாரையும் இரந்து வேண்டுகின்றேன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.